அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து இந்த மாதிரி பழைய வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கலர் அடிக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம் பாருங்க. இது வந்து நம்ம பழைய வீடை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து primer தான் அப்ளை பண்ணுவோம். ஏன்னா ஏற்கனவே கலர் அடித்து ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம ப்ரைமர்ன்றது கண்டிப்பாக ஒரு கூட அப்ளை பண்ணணும். அந்த ப்ரைமர்லேயே நம்ம வந்து எந்த primer அடிக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து waterproof primer அடிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா waterproof primer. அந்த primer எப்படி அடிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாகவே எல்லா வீடை ஃபுல்லாகவே வந்து வாட்டர் வாஷ் பண்ணிடணும். இந்த மாதிரி கன்று வாங்கின்னு வந்து நீங்கள் ஃபுல்லாகவே வாட்டர் வாஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா நிறைய டஸ்ட் இருக்கும், பெயிண்டெல்லாம் நிறைய உரிய ஆரம்பிச்சிருக்கும், அது மாதிரி நிறையா இருக்கும். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் அதை ரிமூவ் பண்ணணுன்னா நீங்கள் வந்து அதை வாட்டர் வாஷ் கன்று தனியாக இருக்குது, அதை வாங்கி வந்து ஃபுல்லாகவே டோட்டல் பில்டிங் ஃபுல்லாக அவுட்ரு ஃபுல்லாகவே இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ப்ரைமரே அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி பண்ணலாம் என்ன ஆகுனா சீக்கிரமாக நீங்கள் நீங்கள் என்ன தான் குவாலிட்டியாக பெயிண்ட் அடித்தாலும் அந்த பெயிண்ட் வந்து சீக்கிரமாக உரிய ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபுல்லாகவே உறிஞ்சி வர இடம் எல்லாமே நீங்கள் அந்த வாட்டர் வாஷ் கன்று அடிக்கும் போது என்ன ஆச்சு என்ன ஆகுனா ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடும். சூப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் primer அப்ளை பண்ணிங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் வச்சு ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதேமாதிரி இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நிறைய பேர் என்னென்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எண்டில் நீங்கள் தள்ளி விட்ருவீங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. அதுக்காக எப்பயுமே நீங்கள் ஒரு வீடியோனா அதை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம எந்தெந்த விஷயம் எப்படி எப்படி பண்ணுறோம், பெயிண்டில் வந்து எப்படி மிக்சிங் பண்ணுறோம், எப்படி க்ளீன் பண்ணுறோம், எல்லா விஷயமும் போடுவோம். அதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாகவே வாட்டர் வாஷ் ஃபுல்லாக வச்சு க்ளீன் பண்ணிடணும். அது அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா இதுதான் இந்த டாம் ஷீட் primer. இது வந்து asianpaintsஇல் பார்த்தீங்கன்னா smart care damp sheet primer exterior வந்து அட்வான்ஸாக போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி மாதிரி ஐந்து வருடம் இதை கேரண்டி கொடுத்து பண்ணுறாங்க. இதை அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃபுல்லாகவே அதை தேய்ச்சி க்ளீன் பண்ணிவிட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது வந்து டேம் ஷீட்டு. இதில் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து டேம் ப்ரூஃப்னு ஒன்று தனியாக இருக்குது, டேம் ஷீட்னு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேம் ஷீட்டு இது பேர் டேம் ஷீட்டு. ஏன்னா மாற்றி பண்ணுற போகிறீங்க. டேம் ஷீட்டு வந்து வாலுக்கு அடிக்கிறது, damproof வந்து நம்ம ரூஃபு தரைக்கெல்லாம் அடிப்போம். இதுக்கு என்ன மிக்சிங்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் மாதிரி தான் மிக்ஸ் பண்ணணும், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணுறது தண்ணி மாதிரி தான் கலக்கணும், வேறு எதுவுமே கலக்கக்கூடாது. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இருபது லிட்டருக்கு நம்ம க கணக்கு பண்ணது எப்படின்னா நான் ஒரு ஒரு எட்டு லிட்ரு அந்தளவுக்கு ஊற்றிக்கலாம். எட்டு லிட்டரு அளவுக்கு ஊற்றிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணி வந்து ரொம்பவும் தின் பண்ணி அடிக்கக்கூடாது. ரொம்பவும் தின் பண்ணி அடிச்சிங்கன்னா அதில் வந்து குவாலிட்டி தெரியாது. அதனால் வந்து நார்மலாக வச்சு அடிங்க. ஏன்னா வேறு ப்ரைம் அது வால் வந்து எந்த கண்டிஷன் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாட்டர் மிக்ஸ் பண்ணிங்க. ஏன்னா சில வால் வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும், சில வால் கொஞ்சம் நைஸாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணுறது வந்து நீங்கள் கரெக்டான லெவலில் பண்ணிங்க. ஏன்னா கம்பெனிக்கு சொல்கிற ரிசல்ட்டுக்கு நம்ம பண்ணோம்னா, ஏன்னா வால் வந்து வெயில் டைமில் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். மீதி டைமில் வந்து கொஞ்சம் அதுமாதிரி நல்லா இருக்கிற வாலில் வந்து சரக்கு அதிகமாக ஏறாது. அதனால் நீங்கள் வந்து வால் எந்த கண்டிஷன் இருக்குதோ அந்த கண்டிஷனை பொறுத்து நீங்கள் அடிங்க. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu Arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.